யோகா என்பது சொர்க்கத்திற்குச் செல்வதைப் பற்றியது அல்ல, அது உங்களை நீங்களே சொர்க்கமாக மாற்றிக் கொள்வதைப் பற்றியது.
இந்த உயிர் சக்தின்றது ஒரு புத்துணர்வை இல்லைன்னா காலையில் அந்த அலாம் பெல் அடித்தா அதே அடித்து போடலான்னு ஆகுது நமக்கு. இல்லைன்னா கொஞ்சம் இது புத்துணர்வாக இருந்தால் சூரியன் வர்றதுக்கு முன்னாடி மேலே உட்காந்துக்கிறது. இது என்னத்துக்குன்னா உயிர் வாழணும்னு ஆர்வம். என்னத்துக்குன்னா உயிர்ன்றது ரொம்ப நீண்ட காலம் இல்லை, சில வருடம்தான் இருக்குது. யார் ரொம்ப பாதிப்பாக இருப்பாங்களோ அவருக்கு மட்டும்தான் நீண்டு வாழ்க்கை. ஆனந்தமாக இருக்கிறவங்க 100 வருஷம் இருந்தாலும் ரொம்ப சிறிய வாழ்க்கை இது. நினச்சி பார்க்கறதுக்கு ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்க, 24 மணி நேரம் அப்படி போயிடுச்சு. ஒரு நாள் டிப்ரெஸ்டாக இருக்கீங்க, இப்படி 24 மணி நேரம் பார்த்தா போகுது போகுது போகுது, போவே போகாது. எப்போ ஆனந்தமான மனம் புத்துணர்வான உயிர் சக்தி இல்லையோ, இது நம்ம கன்னியாகுமரி என்ன 3 சமுத்திரம் வந்து சேர்ந்துடுச்சா. ஆனால் வீட்டில் 2 பேர் சேர்த்த முடியாது. என்னத்துக்குன்னா மனிதன் மனத்தில் ஒரு தெம்பு ஒரு ஆனந்தம் இல்லைன்னா 2 பேர் கூட சேர்த்த முடியாது. 100 பேர் விட்டுடுங்க, 2 பேர் கூட சேர்த்து ஒரு இடத்துல இருக்க முடியாது. என்னமோ நினச்சிக்கிறாங்க இவர், எனக்கு அவருக்கு ஏதோ பிரச்சனை நினச்சிக்கிறாங்க. பிரச்சனை ஒன்றும் இல்லை, இவ்வளோதான். உயிர் புத்துணர்வா இல்லை. புத்துணர்வா இல்லாதனால ஒரு வலயத்துக்குள்ளேயே நடக்குது. புத்துணர்வாக இருந்தால் இங்கே உட்காந்தா எப்படி உணராமல் இருக்க முடியும்? என்னுடைய வெளிமூச்சு இந்த மரத்துக்கு உள்மூச்சியாக நடக்குதுன்னு எப்படி உணராமல் இருக்க முடியும்? புத்துணர்வு இல்லை. ஒரு சின்ன வலயத்துக்குள்ளே இப்படி நடத்துக்கிறாங்க. என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடும், ஒரு நாள் இருந்துடுவோம், அவ்வளோதானே.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.